அரசியல் விமர்சகர் ஜெகதீஷன், இரண்டாம் இடம் அப்படிங்கிறது விஜய்க்கு அப்படின்னு சி ஓட்டர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் சொல்றாரு தமிழ்நாட்டில் இரண்டாம் இடத்துக்கு தான் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்னு. உங்க பார்வை?
இன்னைக்கு அது திமுக இருக்கலாம், எக்கோ அடிக்குதுங்க, கூட கொஞ்சம் பாத்துங்க. திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், இல்ல என்டிஏ கூட்டணி, இல்ல வந்து தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர், யாருமே வந்து நாங்க இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி போடுகிறோம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லோருக்குமே ஆசை என்பது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் முதலிடத்திற்கு நம்ம வருவது எப்படிங்கிறதா ஆசை இருக்குமே தவிர, நீங்க அதனால அந்த டைட்டில் வைக்கும் பொழுது இரண்டாம் இடம் யாருக்கும் இங்க யாருக்குமே பெருசா கவலை இருக்காது. முதலிடத்தை அடைவது எப்படி, யாருக்கும் யாருக்குமான போட்டி என்பதுதான் இன்றைய முக்கிய கேள்வியாக எல்லா அரசியல் கட்சியிலும் அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, 2026 ரிசல்ட் மக்கள் தான் கொடுக்க போறாங்க, அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். முதல்ல முதலமைச்சர் சொல்லும் பொழுது அவர் ஒரு கான்பிடன்ஸ்ல இல்ல நாங்க வந்து எப்பயுமே முதல்ல தான் இருக்கோம், அதனால ரெண்டாயிரத்துக்கு தான் எல்லாம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றார். ஆனா இன்னைக்கு அவர் மதிவாணன் கூட பேசும்பொழுது கள அரசியல் இருந்து வரேன், கள அரசியல் வந்து வரேன்னு சொல்லி சொன்னார். இங்க கள அரசியல் என்பது அவர் வந்து
2026 கருத்து கணிப்பு இப்போ எடுத்ததுல, அஸ் ஆஃப் now எடுத்ததுல இரண்டாம் இடம் விஜய் அப்படிங்கிற பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வாக்கு வங்கிகளையும் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளிட்டு, ஏற்கனவே தங்களுடைய வாக்கு வங்கி நிரூபித்த பாஜகவை நான்காம் இடத்துக்கு தள்ளிட்டு விஜய் இரண்டாம் இடம் 18% அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதுல வந்து அது ரொம்ப அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்னு எனக்கும் தெரியல. அது என்ன ப்ரூவும் பண்ண முடியாது, டிஸ்ப்ரூவும் பண்ண முடியாது. அதுதான் இப்ப நான் அப்படிதான் அவ்வளவு அளவுல தான் அதை பார்க்கணும்னு நான் விரும்புறேன். சி ஓட்டர்ல சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனாலயே திமுக 27% வந்துருவாங்க, இல்ல தவெக வந்து 19% தான் இருப்பாங்க, இல்ல மற்ற கட்சிகள் 10% தான் இருப்பாங்க, அப்படி கிடையாது. இது என்ன சிவோட சாம்பிள் நமக்கு என்னன்னு தெரியாது, எவ்வளவு பேர்கிட்ட எடுத்தாங்கன்னு தெரியாது, இது நேரில் எடுக்கப்பட்டதா ஆன்லைன்ல எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறதும் தெரியாது. ஏன்னா இது சில நேரங்கள்ல இன்னைக்கு வந்து கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்காக கூட எடுக்கப்படுகிறது. அதனால இந்த 19 வந்துருச்சு நம்ம ரெண்டாம் இடம், அப்ப ரெண்டாம் இடம்னு
இரண்டாவது இடம் விஜய் அப்படின்னு கொண்டு வந்தது ஏதோ ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கு அப்படிங்கிற புரிதல் உங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் அவர் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல.
இல்ல. ஏன்னா
திமுகவுக்கு அடுத்தபடியாக திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியா திரு விஜய் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்றது அப்படின்னு உங்களுடைய புரிதலா சார்?
ஆமாங்க, ஏன்னா இப்ப நீங்க தமிழக வெற்றி கழகத்தை பார்க்கிறவங்க அவங்களே வந்து இப்ப 19% அப்படின்ட்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன ஆயிடும்? இப்ப நீங்க சொல்ற மாதிரி அப்ப ரெண்டாம் இடத்துக்கு நாங்க போட்டி போடுறோம், நாங்க முதலிடத்துக்கு போட்டி போடலன்னு ஆயிடும்ல. நான் முதலிடத்துக்கு போட்டி போடுறோம்னா அப்ப இன்றைய நிலை 19னா அப்ப இந்த நிலையிலிருந்து அடுத்து மேல எப்படி வர்றதுன்னு தான் ஒரு கேள்வியாக இருக்கும். இல்ல இதுவே எங்களுக்கு போதும், 19% பாருங்க மக்கள் வந்து எங்களுக்கு அதிகமா வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு நகர்ந்துருவாங்க. அதனால இது யாரையுமே இது சாட்டிஸ்ஃபை பண்ணாது. இப்ப நீங்க கேட்டீங்க மதிவானது 27%, நீங்க அதுவே தெரியாது 27% இல்ல இன்னும் கம்மியாக ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்கிறார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நீங்க அந்த ஒரு கருத்து கணிப்புக்கு இவ்வளவு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்க அதை தாண்டி இன்னைக்கு வந்து இப்ப கள அரசியல் குறித்து நிறைய பேசினார். இன்னைக்கு அவங்க பேசும்பொழுது கள அரசியல் இன்னைக்கு வந்து ஒரு திமுக நிர்வாகியாக நீங்க திமுக கூட்டத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற மக்கள் வந்து யாருமே உங்கள்கிட்ட குறைகள்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நானும் வந்து நிறைய களத்துல இருக்கிறனால நான் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் கேட்கின்ற கேள்விகள் என்ன? ஏங்க நீங்க தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு கொடுத்தீங்க, முதல்ல வந்து 2 வருஷம் ஆகட்டும் 3 வருஷம் ஆகட்டும் சொன்னீங்க. கிட்டத்தட்ட 4வது 5வது வருடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொன்ன கேஸ் மானியம் என்னாச்சு, டீசல் விலை குறைப்பு என்னாச்சு, பெட்ரோல் விலை குறைப்பு என்னாச்சு? நீங்க இன்னைக்கு வரைக்கும் ஏன் ஆசிரியர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள்? ஜாக்டோஜியோ வந்து இதே போராட்டத்துல முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டார், துணை முதலமைச்சர்கள் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? கவலைப்படாதே, கழக ஆட்சி அமைந்தவுடன் நாங்க உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு அந்த போராட்டத்தை மட்டுப்படுத்துற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் குழு தான் போட்டுட்டு இருக்காங்களே தவிர
இல்ல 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 2021 ஆட்சி வந்து 3.5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மக்களவை தேர்தல் வந்துச்சு. அந்த மக்களவை தேர்தலில் ஒட்டுமொத்தமாக 39 இடங்களையும் திமுக கூட்டணிக்கு தான் கொடுத்தாங்க. அப்போ மக்கள் இன்னும் நம்புகிறார்கள் திமுகவை, திரு ஸ்டாலின் நம்புறாங்க அப்படிங்கிறது தானே அர்த்தம் அதுக்கு.
இல்லைங்க. நீங்க நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2019 இருக்கலாம், இல்ல 2024 இருக்கலாம். எதன் அடிப்படையில் நடக்கின்றது? பாஜக வேணுமா வேண்டாமா, இல்ல உங்களுக்கு வந்து காங்கிரஸ் இருந்தா ஓகேயா? இதுதான். அது ராகுல் காந்தி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவாரா ஆக மாட்டாரா 2019 தெரியாது. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் தான் முதல்ல டிக்ளேர் பண்ணார், ஆமா பிஎம் கேண்டிடேட்டா நான் ராகுல் காந்தி டிக்ளேர் பண்றேன்னு சொல்லி சொன்னார். 2024 இந்தியா அலையன்ஸ்ங்கிற கூட்டணி உருவானுச்சு. இந்தியா கூட்டணிங்கிறது பல மாநிலங்களை தோற்று போயிருந்தால் கூட தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்கள் இன்னுமே ஒரு ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடிங்கிற சென்டிமெண்ட் இருக்கு, வளர்ந்துருக்காங்க. நான் அது மறுக்கல, 11% வந்திருக்காங்க.
இல்ல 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 அந்த அந்த ஆன்டி மோடி செட்டப்ல ஆன்டி பிஜேபி செட்டப் இன்னும் திமுக தொடர்ந்து கொண்டு வருது இல்ல. பாஜகவுடைய எல்லா தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய திட்டங்களுக்கு தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறாங்க. அந்த புள்ளியில் இன்னும் திமுக ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களே, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களே.
கண்டிப்பா ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. நீங்க அதன் வெளிப்பாடு தான் அந்த உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலும் ஒரு வெல்வதற்கான காரணமான அதிலே நீங்க பார்க்க வேண்டியது.
அது சட்டப்பேரவை தேர்தலில் தொடரலாம்ல.
2019 இல்ல இல்ல நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு. நீங்க 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது பல இடங்களை கிளீன் ஸ்வீப் பண்ற டிஎம்கே அவங்களால வந்து ஒரு 21 இடங்களை சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் நடக்கும் பொழுது அந்த 21 இடங்களை பிடிச்சு ஆட்சி அமைக்க முடியல. அன்னைக்கு வந்து 21 இடங்களை திமுக பிடிச்சதால அன்னைக்கு ஆட்சியே மாறி இருக்கும். ஆனா மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க, ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிப்போம், 2019 அவங்களுக்கு கிளீன் ஸ்வீப் கொடுப்போம். 2019 நடக்கின்ற 21 சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிகளில் எடப்பாடி கவர்மெண்ட் தொடரட்டும், அதனால வந்து அவருக்கு தேவையான 13 தொகுதிகளும் ஜெயிக்க வைப்போம்.
இல்ல இல்ல அது ஆளுங்கட்சியா அதிமுக இருக்கும்போது திமுக அத்தனை இடங்கள்ல வர்றதே பெரிய விஷயம் சார்.
மக்கள் ரொம்ப தெளிவா அவங்க முடிவு.
அது அதிமுகவுடைய
நான் மறுக்கவே இல்லை, நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனா நீங்க ஏன் 2010
அதையும் இதையும் நீங்க சம்பந்தப்படுத்த முடியாதுல்ல.
இல்ல நீங்க அதாவது அப்படி நீங்க அந்த கிரெடிட் நம்ம கொடுக்கும்போது 2019 நடந்த இடைத்தேர்தலில் 21 தொகுதிகளில் வேலை மக்கள் 21 தொகுதிகளிலும் திமுகவிற்கு வாக்களித்தால் ஆட்சி மாறி இருக்குமா இல்லையா? ஓகே, நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க ஜெயிக்கட்டும், திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கட்டும் நினைக்கின்ற மக்கள் ஏன் எடப்பாடி கவர்மெண்ட் தொடரட்டும் நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி, ஏன்னா ஒரே பூத்துல தான், ஒரே பூத்துல போய் ஒருத்தர் இல்ல இது மோடி வர வேண்டாம், இல்ல வந்து ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட் இருக்கிற அதே நபர் ஓகேங்க அதிமுக பரவாயில்ல நம்ம வாக்களிக்கலாம்னு சொல்லி வாக்களிக்கிறார். இது நடந்துதான் நடக்கலை. அப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு எப்படி வாக்களிக்க வேண்டும், சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி வாக்களிக்க வேண்டும் என்று மக்களுக்கு நிச்சயமாக தெரியும். நீங்க அதன் அடிப்படையில் 2024 திமுக வந்து கிளீன் ஸ்வீப் பண்றாங்க. ஆனா அதிலே நீங்க பார்க்க வேண்டியது 2019 பர்சன்டேஜ் 2024 பர்சன்டேஜ் 7% ஏன் குறையுது, திமுக உடைய வாக்கு வங்கி ஏன் குறையுது அப்படிங்கிறது நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கிறது. என்டிஏ உடைய வாக்கு வங்கி உயர்கிறது நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நீங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இந்த ஒரு ஒரு ஆன்டி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
இல்ல, அதிமுக பாஜக அப்படிங்கிற கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு திரு அமித்ஷா சொல்றாரு. அந்த புள்ளியில் பாஜக அதிமுக இணைகிற போது மறுபடியும் பாஜக வேண்டாம் அப்படின்னு அந்த குரல் தமிழ்நாடு மக்கள் எடுப்பாங்கல்ல, அது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு சாதகமா போகும்.
ஆமா
இன்னொன்று, அதிமுக தனியாகவோ பாஜக தனியாகவோ தவெக தனியாகவோ நிற்கிற போது ஆளுங்கட்சியான திமுகக்கு எதிரான வாக்குகள் சிதறும்ல, அது திமுகக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபேஸ் தானே?
இல்லைங்க. நீங்க அது நம்ம என்ன அசம்ஷன் பண்ணிட்டு பேசுறோம்னா, இவங்களுக்கு இருக்கிற அந்த 40% அப்படியே இன்டாக்டா இருக்க போது, அந்த மீதி இருக்கிற 60% தான் இவங்களாம் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம வச்சுட்டு அசம்ஷன்ல பேசிட்டு இருக்கோம். இல்லை, நீங்களே சொன்னீங்களா 2011 இன்ற விட இப்ப பெரிய வலுவான கூட்டணி, அதுல பாமகவும் இருந்தாங்க, விசிகவும் இருந்தாங்க. திமுக என்னாச்சு, மூன்றாவது இடம் தள்ளப்பட்டார்கள். அன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவராக மாறினார். ஏன் அப்ப நீங்க உங்களோட அரித்மெட்டிக்ஸ் படி பாமக இருக்கு, விசிக இருக்கு, மற்ற நிறைய கட்சிகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது 2011 இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கணும்ல. அப்ப 2006 11 நீங்க மோசமான ஆட்சி நடந்ததா? அப்ப ஏன் மக்கள் வந்து ஒரு மாதிரி மாறி வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதனால இந்த அரித்மெட்டிக்ஸ் எப்பொழுதுமே ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்ல, அந்த காரணத்துல மின்வெட்டு பிரச்சனைங்கிறது பிரதானமாக இருந்துச்சு.
ஓகே, என்கிட்ட வாக்கு நான்
அதிமுக விஜயகாந்த் கம்யூனிஸ்ட் போன்ற இந்த பக்கம் வலுவான கூட்டணி தானே இருந்துச்சு.
இல்ல, அதான் சொல்றேன். நீங்க அப்போ நீங்க அதே மாதிரி இப்பொழுதும் காரணங்கள் இருக்கின்றன. நீங்க மக்களுக்கு திமுக மேல ஒரு அதிருப்தி இருக்கா? ஆம், அதிருப்தி இருக்கு. தேர்தல் வாக்குறுதிகளாக இருக்கலாம், இல்ல வந்து நீங்க சட்டம் அது
இல்ல, நான் அதான் சார், அதிருப்தி இருக்கு சார். ஆனால் அந்த அதிருப்திக்கு எதிரான வாக்குகள் நீங்க விஜய் அவர்கள் இரண்டாம் இடம்னு சொல்றாங்க, நாங்க தான் திமுகக்கு போட்டின்னு சொல்றாரு. இப்படி எல்லா கட்சிகளும் திமுகக்கு போட்டினா அந்த வாக்கு சிதறும் அப்படிங்கிறது ஒரு பேசிக் அர்த்தமெட்டிக் கால்குலேஷன் தானே. அதன் மூலமா ரவீந்திரன் துரைசாமி சொல்றார் இல்லையா, அதன் மூலமா வெற்றி வாய்ப்புங்கிறது ஸ்டாலினுக்கு தானே பிரகாசமா இருக்கு.
இல்லைங்க, அதான் சரி. இப்போ நீங்க உங்களுடைய கணக்குப்படி இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி அவர் பேசிக் கொண்டிருக்கிற அமித்ஷா சொல்லிய பிறகு தமிழ்நாடு 2026 களம் என்பது 4 முனை போட்டியாக இருக்க போகிறதா? ஒன்னு திமுக கூட்டணி, ஒன்னு அதிமுக பாஜக சேர்ந்து நிற்கிறாங்க, ஒன்னு நாம் தமிழர் தனியா நிற்கிறாங்க, இல்ல தமிழக வெற்றி கழகம் தனியா நிற்கிறாங்க. 4 முனை போட்டியாக இருக்க போகிறது.
ஒருவேளை பாஜக அதிமுக இல்லைன்னா 5 முனை போட்டி.
5 முனை போட்டியாக இருக்கலாம். சரி, அப்ப 5 முனை போட்டியில வெற்றி பெற வேண்டியவர் எடுக்க வேண்டிய வாக்கு சதவீதம் என்னவாக இருக்கும்? நீங்க இதே 40% தேவைப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இன்னொன்னு, இந்த ஓட் டிரான்ஸ்பர், இப்போ விஜய் அவர் வர்றாருன்னா அவருக்கு எங்க இருந்தெல்லாம் வாக்கள் வருகிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்ப நீங்க வந்து போன தடவை நாம் தமிழர் 8 வாங்கியிருக்கிறாங்க, பாஜக வந்து 11 வாங்கியிருக்கிறாங்க, என்டிஏ கூட்டணியா 18 வாங்கியிருக்கிறாங்க, அதிமுக ஒரு 20 வச்சிருக்காங்க. அப்போ எல்லா கட்சிகளிலிருந்தும் அவருக்கான வாக்கு வங்கி டிரான்ஸ்பர் என்பது இருக்குமா இருக்காதா என்றால் நிச்சயமாக இருக்கும். இளைஞர்கள் மத்தியில் ஒரு பிரபலமா இருக்காரு. முதல் தலைமுறை வாக்காளர்கள், இரண்டாம் தலைமுறை வாக்காளர்கள் இருப்பார்கள், அதிகப்படியாக வாக்களிப்பார்கள். அதையெல்லாம் தாண்டி இவர் வந்து நம்ம மிக முக்கியமாக களத்திற்கு வந்து என்ன செய்ய போகின்றார் அப்படிங்கிறத பிரதானமான கேள்வி.
இல்ல, அப்ப டிரான்ஸ்ஃபர் இருக்கும் Jagadeeshwaran சார், அப்ப டிரான்ஸ்ஃபர் இருக்கும்.
இன்னைக்கு நிச்சயமாக
அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகி எல்லாருமே எதிர்கட்சிகளுக்கான இரண்டாம் இட போட்டியில தான் எல்லாரும் இருக்க போறாங்க.
நீங்க டிரான்ஸ்பர் பெர்சன்டேஜ் என்ன நீங்க சொல்றேன் இல்லையா, அது திமுகவை வீழ்த்தும் அளவிற்கு அந்த பர்சன்டேஜ் என்பது உயர்ந்தால், நான் சொல்றது அதிகப்படியான டிரான்ஸ்பர் இருக்கும்.
உயர்ந்தால் உயருமா அப்படிங்கிறது தான் சார். உயருமா உங்களுடைய பார்வையில உயருமா? அதுக்கான ஒரு கால்குலேஷன் நீங்க சொல்லலாம்.
ஆமா, உயரும் உயரும். நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, இன்னைக்கு நீங்க அந்த அதிருப்தி வாக்குகள் என்பது நீங்க திமுகவுடைய வாக்கு வங்கியிலிருந்து ஒரு 15% இங்க இருந்து அங்க நகருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க மற்றபடி நாம் தமிழர்ல இருந்து நகருது, பாஜக இருந்து நகருது அப்படின்னா இந்த வாக்கு வங்கி என்பது உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
சரி சரி,
அதன் அடிப்படையில் தான் இவங்க வந்து டிவிக்கு அகேன்ஸ்ட் டிஎம்கே அவர் டிக்ளேர் பண்றாரு.
ஒரு நிமிஷம், நான் ரவீந்திரன் துரைசாமி.
கமலஹாசன் வரும்போது கமலஹாசன் ஒரு இன்எலிஜிபிள் என்பதனால் சீமானுக்கு வாக்கு வங்கி உயர்ந்தது. கமலஹாசன் சீமான் கம்பேரிசனில் இன்எலிஜிபிள் லீடர் கமலஹாசன்கிற ஒரு பார்வையில் 234 சரியாக போட முடியாத ஒரு பார்வையில் சீமானுக்கு வாக்கு வங்கி உயர்ந்தது. அதனால ஒரு வழி பாதை அல்ல, ரிசல்ட் தான் சொல்லணும். விஜய் இன்எலிஜிபிள், விஜய் கம்பேரிசனில் சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாரு, தூத்துக்குடி இதை பற்றி பேசுகிறாரு, விஜய் அதெல்லாம் பேசல, வியாபார சந்தர்ப்பாத அரசியல் நடத்துறாரு, சீமான் கொள்கை அரசியல் நடத்துறாருன்னு சீமானுக்கும் விஜய் கம்பேரிசனில் வாக்கு உயரலாம். அது 26 தான் முடிவு பண்ணும்.
சரி சரி, Jagadeeshwaran
இல்ல, அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க பல விஷயங்கள் தமிழக வெற்றி கழகம் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்க வேண்டுமா என்றால் நிச்சயமாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்க வேண்டும்.
பேசி இருக்கணும்.
இன்னும் நிறைய களத்திற்கு நிறைய போகணும்.
களத்துல ஸ்ட்ராங்கா நின்னாதானே அந்த வாக்குகளை அறுவடை செய்ய முடியும்.
ஆமா, களத்திற்கு நிறைய போகணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. களத்திற்கு இன்னைக்கும் வந்து எந்த நம்பிக்கையில தமிழக வெற்றி கழக தோழர்களோ இல்ல தமிழக வெற்றி கழகமோ இந்த களத்துல வந்து வெல்வார்கள் கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இவர் மேற்கொள்ள போகிற சுற்றுப்பயணம், மக்களை போய் சந்திக்க போகின்ற விஷயங்கள், மக்களிடம் பேசி என்னென்ன பிரச்சனைகளை கையில் எடுக்க போறாங்க, தேர்தல் அறிக்கை என்னவாக இருக்க போகின்றது, இதுதான் டிசைட் பண்ணும். இன்னைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கா? ஆம், நிச்சயம் எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க வந்து அது வயது வித்தியாசம் இல்லாமல் இளைஞர்கள், பெண்கள் எல்லா
இல்ல, அதிமுக மூன்றாம் இடத்துக்கு கொண்டு போனதை சரியான்னு பாக்குறீங்களா? வாக்கு வங்கி இவ்வளவு அதிகமா இருக்கக்கூடிய அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி மூன்றாம் இடம் அப்படிங்கிறத எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, ஒன்று அதிமுக தொடர்ச்சியால் பல தோல்விகளை சந்தித்து வருகிறார்கள். இன்னைக்கு எதிர்கட்சியாக நான் நல்ல உதாரணம் சொல்றேன்.
ஆனாலும் வாக்கு வங்கி சிதையலையே சார். வெற்றி தோல்வினா கூட வாக்கு வங்கி சிதைவு இல்லையே.
ஒரே விஷயம், நீங்க எதிர்கட்சியாக ஒரு கட்சி ரொம்ப சிறப்பா செயல்படணும், அது திமுக தான். திமுக வந்து பயங்கரமா செயல்படுவாங்க. ஆனா அதெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதெல்லாம் நடத்துவார்கள் என்றால் மாட்டார்கள், அது வேறு விஷயம். அதே அளவிற்கு அதிமுகவோ வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்படுகிறார் என்றால் எதிர்கட்சியாக செயல்படவில்லை. பல நேரங்கள் மக்கள் பார்க்கிறாங்கல்ல, நீங்க வந்து இங்க மழை வெள்ளம் வரும்பொழுது அவர் சேலத்துல இருக்காருங்கிற பார்க்கிறாங்க. பல நேரங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீவிரமாக குரல் கொடுத்து களத்தில் இறங்க வேண்டிய நேரத்தில் அவர் செய்வதில்லை.
சரி
அப்போ ஒரு தொய்வு ஏற்படுது, தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டே வருகிறார்.
சரி,
கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் எழுது. அப்போ இன்னொன்னு, 2026 நிச்சயமாக பாஜக கூட்டணி இல்லை என்று உறுதியாக சொன்னவர் இன்னைக்கு அதுல இருந்து அந்த இதுல இருந்து விலகி நிற்கிறார் இல்லையா? இன்னைக்கு இப்ப அமித்ஷா அவர் சொல்றாரு,
இல்ல அவர் விலகலையே, அவர் இன்னும் விலகலையே.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் விலகவே இல்லையே.
நீங்க அமித்ஷா சொல்ல இல்லையா? நீங்க மறுப்பு சொல்லணுமா இல்லையா? அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், நாங்க ஆமா தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இருக்கு, நாங்க 2 பேர் சேர்ந்து ஆட்சி அமைக்க போறோம், மது வெள்ளத்தை ஒழிக்க போறோம், ஊழலை ஒழிக்க போறோம்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்படி ஒழிக்க போறீங்கன்னா இல்ல இல்லைங்க, அவர் தப்பா சொல்றாரு.
இல்ல, அவர் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தான் சொல்றாரு, அதுல அதிமுக இருக்கு அப்படின்னு சொல்லவே இல்லை அமித்ஷா அவர்கள்.
நான் இல்லைங்க, அவர் போய் போய் அமித்ஷா அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த பிறகு அவங்க வந்து தாழ்மையில
சார், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளுக்காக சந்திச்சேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. கூட்டணி குறித்து பேசணும்னு இந்த நாள் வரைக்கும், இந்த பொழுது வரைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கல.
சரி, 2024 நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல பிரஸ் மீட்ஸ் நடக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, இப்ப மட்டும் கிடையாது, 2026லயும் நாங்க வந்து கூட்டணியில இருக்க மாட்டோம், நாங்க பாஜக கூட கூட்டணி போக மாட்டோம் சொல்லி சொன்னார்ல.
சரி
அதை மறுபடியும் சொல்வார்களா?
சரி,
நாளைக்கோ இல்ல எப்பயோ சொல்லுவாங்களா?
மதிவாணன் குறுக்கிட்டு இருந்தீங்க.
சகோதரன் என்ன சொல்றாருன்னா, வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க. வாக்கு சதவீதம் குறையல, அவர் முதல்ல அதை உணரணும். நடந்து முடிஞ்ச அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 45.40.
சரி,
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் 47%. ஸோ 2%
கூட்டணி
குறையில அப்படி டேட்டாவை முன்வைக்கிறீங்க.
உயர்ந்து தானே இருக்க தவிர குறையில அப்படின்றத அவருக்கு சொல்ல ஆசைப்படுறேன்.
சரி திரு
இல்ல கூட்டணிங்க, நான் திமுக வாக்கு வங்கி மட்டும் என்னன்னு சொல்லுங்க. 2021 2024 திமுக வாக்கு வங்கி என்னன்னு பாருங்க.
சரி, நம்ம டேட்டாக்குள்ள இன்னும் ரொம்ப ரொம்ப டென்ஸா போகண்டாம்.
அப்படி நீங்கள் போனீங்கன்னா அதிமுகவுக்கோ அப்போ தாவிகெல்லாம் 18% இந்த உலகமே ஒத்துக்காது. இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும் வேணா ஒத்துக்கலாம். 1.5 மாதம் குழந்தை, இதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர் கட்சி ஆரம்பித்து 2 வருஷத்தில் யார் சார் தேர்தலில் நிற்காம நின்னது சொல்லுங்க? யாருக்காவது உங்களுக்கு மாதிரி ஒரு ட்ராக் ரிப்போர்ட் இருக்கா? நீங்க தான் புதுசா விசித்திரமா இருக்கிறீங்க. அந்த விசித்திரத்திலேயே வந்து சம்பந்தமே இல்லாம எங்க கூட போட்டி போறேன்னு சொல்றதெல்லாம் வந்து அரசியல் தெரிஞ்சவங்க சிரிச்சிருவாங்க சார்.
இல்ல சரி,
தயவு செஞ்சு.
அப்படின்னா ஏன் உங்களுடைய அமைச்சர்கள் முதலமைச்சர் உட்பட எதற்காக தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறாங்க?
என்ன பயந்தாங்க?
விமர்சனம் பண்ண
யார் சார் யாரை பார்த்து பயந்தாங்க
இல்ல இரண்டாம் இடத்துக்கு எல்லாரும் போட்டி போடுறாங்கும் போது விஜய் இரண்டாம் இடத்துல தானே கொண்டு வைக்கிறாங்க.
தினம் தினம் ஏன் அவ்வளவு விமர்சனம் வருகிறது?
சார்? நாங்க அதிமுகவை சொல்றோம், மற்ற கட்சியில சொல்றோம். நாங்க எப்ப சார் அந்த தம்பிக்கு பதில் சொன்னோம்?
இல்ல இல்ல, எல்லா கட்சிகளுக்கு இடையில இரண்டாம் இடத்துக்கு தான் போட்டிங்கும் போது விஜய் அந்த புள்ளியை கொண்டு வைக்கிறார்ல திரு ஸ்டாலின் அவர்களே.
நாங்க அந்த கட்சியை மனசுல வச்சு சொல்லலையே. அது நீங்களா நினைச்சா யாரு இருக்குன்னா அதிமுக இருக்கு, எங்களோட பிரதான எதிர்கட்சி, இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி, தேசிய கட்சி ஒண்ணு இருக்கு.
அப்ப யாரெல்லாம் வச்சு சொன்னான்னு வெளிப்படையா சொல்லிருக்கலாமே. வேற பாஜக, வேற யாரெல்லாம் வச்சாங்க? அண்ணா.
யாருன்றது ஒண்ணுக்கு மேல போயிட்டாலே அது எல்லாரும் தான் அர்த்தம்.
அப்போ அதிமுக பாஜக எல்லாத்தையும் இரண்டாம் இடத்துல வச்சிருக்காங்க.
கோபால், ஒரே ஒரு நிமிஷம் நான் சொன்னேன், ஒன்றுக்கு மேல போயிட்டா எல்லாருமே தான் சொல்ல முடியும்.
அது அதுல விஜய் இருக்கிறார்ல, அதுல விஜய் இருக்கிற
தனித்தனியா சொல்ல அதான் சொல்றேன். எங்களுக்கு பிரதான எதிர்கட்சி சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எதிர்கட்சி இருக்கு, அவங்கள சொல்றோம். ஒரு தேசிய கட்சி இருக்கு, அவங்கள சொல்றோம்.
சார். விஜய் சொல்றாரு திமுக வர்சஸ் தாவேக்கான்னு.
என்னன்னு சார் அரசு இந்த பாருங்களேன்,
அடுத்த நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க எல்லாருக்கும் இரண்டாம் இடத்துக்கு தான் போட்டி அப்படிங்கிறாங்க.
நான் கேக்குறேன், அரசியல்னா அவ்வளவு சாதாரணமா விஜய்க்கு?
அப்ப விஜயை தவிர்த்து கொண்டு சொல்றாரா?
நான் தெரியாம கேக்குறேன்.
முதல்வர் சொல்றார் சார், முதல்வர் சொல்றாரு,
நாங்க பேசல சார், நாங்க திரும்ப சொல்றோம், நாங்க எங்கேயுமே பேசல. எங்க பேரை முதல்வர்
முதல்வர் சொல்றாரு, மதிவாணன் சொல்லவில்லை.
பேசுறீங்க?
சொல்லியா?
தான் சொன்னாரு, வேற யார் சொன்னாரு?
விஜய் பேசிய அடுத்த நாள் இரண்டாம் இடத்துக்கு தான் எல்லாருக்கும் போட்டினா யாரெல்லாம் சொல்றாங்க?
முதல்வர் என்ன சொன்னாரு? இல்ல இல்ல, முதல்வர் என்ன சொன்னாரு? நீங்க சொல்லுங்க. முதல் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லுங்க, நான் சொல்ற பதில்.
இரண்டாம் இடத்துக்கு தான் எல்லா
நான்
எல்லாரும் போட்டி.
கட்சிகளும்.
சொல்றேன்
ஆமா, அதுல தவெக இல்லையா?
அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, தேசிய கட்சியில இருக்கு, யார் ஒன்னா இருக்காங்களே, நாம் தமிழர் இருக்கு, யார் ஒன்னா இருக்காங்களே.
யாரு எதுக்கு ரியாக்ஷன்? சார் சார் விஜய் பேசின அடுத்த நாள் தானே சார் முதல்வர் ரியாக்ஷன் கொடுக்கிறாரு.
நீங்க விஜய்னு எடுத்துக்கணும் சார்.
அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது?
எங்களோட நிகழ்ச்சி, நான் திரும்ப சொல்றேன், விஜய் பேசின அடுத்த நாள்ல எங்க நிகழ்ச்சி இருக்கு, அந்த நிகழ்ச்சியில தான் நாங்க பேசணும். நீங்க ஏன் அடுத்த நாளே பேசுனீங்கன்னா அப்ப நான் விஜயை கேட்பேன், நீ ஏன் எங்களுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி வச்சு பண்ணேன்னு கேட்பேன்.
சரி சரி சரி, ஜெகதீஷ் ஜெகதீஷ் ஜெகதீஷ்
இல்லைங்க, நீங்க அவர் வந்து கொஞ்சம் தரம் தாழ்ந்தே பேசினார் முதலமைச்சர் அவர்கள். வரவும் போறவங்களாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு உடனடியாக முதலமைச்சர் படி நாற்காலிக்கு
இல்ல இல்ல,
இல்ல
ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற
தரம் தாழ்ந்து பேசின இல்ல இல்ல ஜெகதீஷ் ஒரு வார்த்தை
சார், அவங்க பேசட்டும், அவங்க பேசட்டும்.
பேசுறது பதிவா இருக்கு. அவர் பேசுறாரு, பதிவா இருக்கு, அவர் பேசினாரு.
என்ன வார்த்தை பயன்படுத்துனாங்கிறத அவர் சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம பல அமைச்சர்களும்
நான் பதில் சொல்றேன்.
இல்ல அவர் சார், அவர்
இல்ல நானு
தொடர் அது பேச வேண்டிய அவசியம் என்ன?
பேசிடட்டும். அது உங்களுக்கு நேரம் கொடுக்கும்போது நீங்க பேசுங்க.
நீங்க வந்து அதே மாதிரி பிளேடை வச்சு ஆலமரத்தை வெட்ட முடியாதுன்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு.
அவர் என்ன வார்த்தை பயன்படுத்தினாலும் அது சொல்றாரு.
இதெல்லாம் பதிவுகளா இருக்கு. நீங்க அதை பார்க்காம நீங்க அதான் சொல்றேன்ல, உங்களுக்கு இப்ப அதை எப்படி அதுக்கு
இல்ல ஜெகதீஷ் நான் சொல்றேன், தலைவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல சார், அவர் என்ன வார்த்தை
இப்ப வந்துட்டீங்க இல்லையா? சரி, இது போதும்.
முதலமைச்சர் பேசுறது இல்ல, முதலமைச்சர் பேசுறது என்ன தப்பு இருக்கு?
அவர் பேச அனுமதிங்க. மதிவாணன் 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 மதிவாணன், நீங்க சார் ரொம்ப எமோஷன் ஆகாதீங்க, அவர்
நான் என்ன வரும்போதே நீங்க முதலமைச்சர் தான் வருவீங்களா? சைடு ஹீரோவா நடிக்க மாட்டீங்க, நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பீங்க, நேரடியா முதலமைச்சர் தான் வருவீங்க.
முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அப்போ முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இப்ப போற ஸ்டேட்மெண்ட் நீங்களே முரண்பட்டுறீங்க.
பேசட்டும்.
முதல்ல நாங்க பேசவே இல்லை, நீங்க ஆமா நாங்க
சரி
இத பாருங்க, நான் ஒரு நல்லா இருக்கு ஜெகதீஷ், முதல்ல நீங்க வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
பேசுறோம். நீங்க நீங்க
கோபாலகிருஷ்ணன் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். உங்களுக்கு தான் முரண்பாடு இருக்கு. கோபாலகிருஷ்ணன் என்ன கேள்வி கேட்டாரு? ரெண்டாம் இடத்துக்கான போட்டின்னு கேட்டாரு, அதுக்கான பதில். நீங்க என்ன கேக்குறீங்க? முதலமைச்சர் வர தலைவர் பேசுற என்ன தப்பு? வந்தா நேரா முதலமைச்சர் தான் வருவீங்களா? ஏன் மக்களை சந்திக்க மாட்டீங்களா?
யாரு பேசினாரு? அவரு
இல்ல
மக்கள் கிட்ட கேட்க மாட்டீங்களா? இடைத்தேர்தல் நிக்க மாட்டீங்களா? நாடாளுமன்ற தேர்தல் நிக்க மாட்டீங்களா?
சார், இல்ல திமுகவே இடைத்தேர்தல்களை புறக்கணிச்ச காலங்கள்லாம் இருக்கு சார். அதே மாதிரி அவர் சொல்றாரு, எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி இடைத்தேர்தலை சந்திக்கல.
எந்த காலத்திலையுமே உங்களை மாதிரி தொடர்ச்சியா புறக்கணிச்சது இல்ல.
சரி, நான் ஜெகதீஷ்ட வாங்கிட்டு வந்துடுறேன்.
டிராக் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க
ஜெகதீஷ்ட பதில் வாங்கிட்டு வந்து. ஜெகதீஷ்,
இல்லைங்க, ரொம்ப ரொம்ப எளிமையா கேக்குறேங்க. இப்ப சொன்னார்ல, அப்போ முதலமைச்சர் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தானே சொன்னாரு, வேற யாரு சொன்னாருன்னு சொல்லுங்க நீங்க. இப்ப நீங்களும் வந்து ஆவேசமா பேசுனீங்க இல்லையா?
இல்ல இல்ல, முதலமைச்சர் யார சொன்னாரு அந்த இரண்டாம் போட்டியில யார சொன்னார்?
இப்ப நீங்களும் தமிழக வெற்றி கழக தலைவர் தானே பேசுனீங்க, தமிழக வெற்றி கழகம் தானே பேசுனீங்க.
சார். நான் ரெண்டாயிரத்துக்கு 4 தடவை சொல்லிட்டேன், உங்களுக்கு இன்னொரு 5வது தடவையும் சொல்றேன்.
சரி சரி, நம்ம அடுத்த போக வேண்டாம்.
எங்களுடைய பிரதான எதிர்கட்சி இருக்கு, ஒரு தேசிய கட்சி இருக்கு, இன்னொரு ரெஜிஸ்டர் பார்ட்டி மட்டும் கிடையாது,
அது முதலமைச்சர்.
சரி சரி, ஓகே.
அங்கீகரிக்கப்பட்ட இன்னொரு அரசியல் கட்சி இருக்குது தமிழ்நாட்டுல.